Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து ரத சப்தமி, செவ்வாய்க்கிழமை, தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அதோட சூரிய பகவானுக்குரிய நாள் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி ரத சப்தமிங்க. காலையில் ஒரு 5 மணியை போல் தான் இன்றைக்கி நாள் ஸ்டார்ட் ஆச்சு. தேர்கோலம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று போட்டிருக்கேங்க. இந்த தேருன்னு சொன்னால் தேரே சத்தியமாக நம்பாதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு கோலம் போட்டிருக்கேன். போட்டுட்டு வந்து எருக்க இலையை வந்து நேற்றே வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து சுத்தமாக கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஆளுக்கு வந்து 7 எருக்க இலை எடுத்து வச்சு, இப்போ ஆண்களாக இருந்தால் அட்சதை கொஞ்சம் விபூதி, பெண்களாக இருந்தால் அட்சதை கொஞ்சம் மஞ்சளோ இல்லை குங்குமமோ தலையில் வச்சு குளிக்கணும். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்காக எடுத்து வைக்கிறேங்க. எப்பவுமே வந்து ரத சப்தமி அன்னைக்கு சூரியன் உதயமானதுக்கப்புறம் குளிக்கணும். சூரிய குளியல் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. நம்மளுடைய 7 7 ஜென்ம பாவங்கள் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எருக்க இலையை வந்து எப்படி வைக்கணும்னா, இப்போ உங்களுக்கு வந்து நான் இப்படி காமிச்சிருக்கிறேன். நம்ம தலையில் வைக்கும்போது வந்து அப்படியே கவுத்து வைக்கணுங்க. அந்த உள்பகுதி வந்து நம்ம தலை சைடு இருக்கணும். மேலே வந்து அட்சதை வச்சு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் தோஷங்கள் இதெல்லாம் போகும். உடம்புல ஏதாவது நோய் இருந்தாலும் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்குங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ணி குளிச்சுட்டு சூரிய பகவானுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணணும். தினமுமே பண்ணணும். தினமுமே பண்ண முடியாதவங்க இந்த ரத சப்தமி அன்னைக்காவது கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரிய பகவானுக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன முடியுமோ அந்த நெய்வேத்தியம் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதை மற்றவங்களுக்கும் கொடுக்கலாங்க. எனக்கு வந்து சக்கரை பொங்கல் செய்கிற அளவுக்கு டைம் இல்லை. அதனால் குளிச்சுட்டு வந்து சூரிய பகவானுக்கு அழகாக சுத்தமான தண்ணி எடுத்து வச்சு அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் என்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தேங்க. ரெகுலராக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் பச்சரிசி வெல்லம் கலந்து கொஞ்சம் எடுத்து போயிட்டு வெளியே தூவி விட்டுட்டேங்க. யாருக்காவது நம்ம அன்னதானம் கொடுக்கணும். அந்த மாதிரி அன்னதானம் கொடுக்க முடியாதவங்க பறவைகளுக்கோ இல்லை பசுமாட்டுக்கோ இல்லை வந்து எறும்புகளுக்கோ நான் சாப்பாடு கொடுக்கலாம். அந்த வகையில் நான் கொஞ்சம் எறும்புகளுக்கு பச்சரிசி மாவும் கொஞ்சம் வெல்லமும் கலந்து எடுத்து வெளியே போட்டுட்டேன். அதோட டெய்லி பசுமாடு வருதுங்க. அதுக்கும் என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து கொடுப்பேன். இன்றைக்கி வந்து பூரியும் வெல்லமும் போட்டு பசு கன்றுக்குட்டி ஒன்று வந்துருந்ததுங்க. அதுக்கு கொடுத்து இன்றைக்கி இப்படி தான் நாள் போச்சுங்க. ரத சப்தமி செவ்வாய்க்கிழமையோட ரொம்ப நல்லபடியாக நாள் போச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து பீஷ்மாஷ்டமிங்க. இந்த நாளை என்ன செஞ்சால் நம்மளுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கங்கையோட மகனான பீஷ்மரை கௌரவிக்கும் நாள் தான் இந்த பீஷ்மாஷ்டமி. வீரம், அறிவாற்றல், நிதானம், தியாகம் போன்ற பலவிதமான நல்ல பண்புகளை கொண்டவர் யாருன்னா பீஷ்மருங்க. பலவிதமான சக்திகளை பெற்ற இவர் தை மாத வளர்பிறை அஷ்டமி நாளிலேயே உயிரிழந்ததாக சொல்லப்படுதுங்க.
பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பீஷ்மரை வழிபட்டு அவருடைய ஆசைகளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்யலாம், அவருடைய ஆசை நமக்கு கிடைச்சா என்னென்ன நன்மைகள் நடக்கும், யாரெல்லாம் இந்த நாளில் விரதம் இருக்கலாம், வேறு என்னவெல்லாம் செஞ்சால் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் கிடைக்குங்க. தை மாத வளர்பிறையில் வரும் ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு விதமான சிறப்புடையதுங்க. இது இல்லாமல் அளவில்லாத நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியதுங்க. அப்படி நன்மைகளை அதிகம் தரக்கூடிய நாட்கள் தான் தை மாத வளர்பிறையில் வரும் ரத சப்தமியும் அதுக்கு மறுநாள் வரும் பீஷ்மாஷ்டமிங்க. ரொம்ப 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 முக்கியமான நாளுங்க. அதாவது தை மாத வளர்பிறையில் வரும் 8வது திதியான அஷ்டமி பீஷ்மாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது வந்து பிதாமகர் அப்படின்னு போற்றப்படும் பீஷ்மர் உயிர் நீத்த நாளாக சொல்லப்படுதுங்க. பீஷ்மர்னா யார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை தெரியாதவங்களுக்கு அதோட வரலாறு சுருக்கமாக பார்க்கலாங்க. மகாபாரதத்தில் தனது தந்தைக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அர்ப்பணித்து கடைசி வரைக்கும் திருமணம் செய்யாமலும் ஆட்சி பொறுப்பை ஏற்காமலும் தவ வாழ்க்கை வாழ்ந்ததன் காரணமாக கங்கையின் மைந்தரான பீஷ்மர் தான் விரும்பும் சமயத்தில் மட்டுமே உயிரை விட முடியும் அப்படின்ற வரத்தை வந்து வாங்குறாருங்க. மகாபாரத போரின் போது அர்ஜுனனால் அம்பு படுக்கையில் கிடத்தப்பட்ட பீஷ்மர் வந்து உத்தராயண காலத்தில் உயிர் விடணும் அப்படின்னு காத்துட்ருக்கிறார். ஆனால் அவர் உயிர் வந்து பிரியலைங்க. அப்போது அவரை பார்க்க வந்த வேத வியாசரிடம், நான் என்ன பாவம் செஞ்சேன், ஏன் என்னுடைய உயிர் இன்னும் பிரியலை அப்படின்னு கேட்குறார். அதுக்கு பதிலளித்த வியாசர் வந்து, ஒருவர் தான் தீமை செய்யாவிட்டாலும் தன்னுடைய கண்ணெதிரே நடக்கும் தீமையை தடுக்காமல் இருக்கிறதும் பாவம்தான். அந்த பாவத்தில் அவருக்கும் பங்குண்டு, அதற்கான தண்டனையை அவர் அனுபவித்தே தீரணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் கௌரவர் வந்து சபையில் துச்சாதனன் திரௌபதியோட ஆடைகளை களைந்த போது அதை தடுக்காமல் தான் அமைதியாக காத்தது நினைவுக்கு வந்ததுங்க. இதுக்கு விமோச்சனமே இல்லையா அப்படின்னு பீஷ்மர் வந்து வியாசரிடம் கேட்க, உன் பாவத்தை உணர்ந்த போதே உன் பாவம் நீங்கினாலும் அனைத்தையும் கண்டும் காணாமல் இருந்த கண்கள், செவி, வாய், தோல், கைகள், புத்தி உள்ள தலை ஆகியவை தண்டனை அனுபவித்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறார்.
அதுக்கு வந்து பீஷ்மர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, சூரியனோட நெருப்பை கொண்டு தன்னுடைய உடலை பொசுக்கும்படி கேட்குறார். அதுக்கு வந்து வியாசர் வந்து பீஷ்மர் கிட்ட எருக்க இலையை காட்டிய வியாசர் வந்து, அர்க்கம் அப்படின்னா சூரியன் அப்படின்னு பொருளுங்க. தீமைகளை சுட்டு எரிப்பவர் அப்படின்றதுனால தான் விநாயகருக்கு எருக்கம் இலை உகந்ததாக சொல்லப்படுது. அதே போல் உன்னுடைய பாவங்கள் நீங்க எருக்கம் இலைகளால் உன்னுடைய உடம்பை வந்து நான் அலங்கரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி 7 எருக்க இலைகளை எடுத்துகிட்டு வந்து பீஷ்மரோட 2 கண்கள், தலை, தோல், கால் ஆகியவற்றில் வந்து வைக்கிறார். இதனால் அமைதி அடைந்த பீஷ்மரோட உயிர் வந்து பிரிஞ்சதுங்க. பீஷ்மருக்கு வந்து வாரிசுகள் இல்லாததுனால நீத்தார் கடனை யார் செய்யறது அப்படின்ற கேள்வி வருது. சூரியனுக்காக எருக்கம் இலை சூடி ரத சப்தமி அன்னைக்கு பீஷ்மர் விரதம் இருந்ததுனால அவருக்காக பாரத தேசமே நீத்தார் கடன் செய்யும் அப்படின்னு சொல்கிறார் வந்து வியாசர். இதன் காரணமாக தான் ரத சப்தமி அன்னைக்கு 7 ஜென்ம பாவங்களை நீங்க சூரியனாகிய எருக்க நிலைகளை தலையில் வச்சு குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நாம் தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்குங்க. அதோடு ரத சப்தமிக்கு மறுநாள் தான் இந்த பீஷ்மாஷ்டமி அது அப்படின்றது வரும். அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சாலும் 3 முறை பீஷ்மாய நமக பீஷ்மாய நமக பீஷ்மாய நமக அப்படின்னு சொல்லி நீர் எடுத்து விட்டாலும் அவர்களுடைய பாவங்கள் பித்ரு தோஷங்கள் நீங்கி விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பீஷ்மாஷ்டமி விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா, இந்த வருஷம் பீஷ்மாஷ்டமி பிப்ரவரி 5ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய தினம் காலை 4:16 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 6ஆம் தேதி அதிகாலை 3:20 வரைக்குமே அஷ்டமி திதி இருக்குது. பீஷ்மாஷ்டமி அப்படின்றது பீஷ்மரை கௌரவிக்கும் நாள். இந்த நாளில் ஆண் குழந்தைகள் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லாத தம்பதிகள், புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆகியோர் விரதம் இருந்து பீஷ்மரோட அருளை வேண்டினா அவரை போலவே உயர்வான குணமுடைய நல்ல ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அதே போல் பித்ரு தோஷம் இருக்கிறவங்களும் அதனால் குழந்தை பேர் தள்ளி போகிறவர்களும் இந்த நாளில் விரதம் இருந்தால் சீக்கிரத்திலேயே குழந்தை பிறக்கும். இந்த நாளில் பீஷ்மரை நினச்சி வழிபடுறவங்களுக்கு அவருடைய ஆசி கிடைப்பதோட விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம என்ன செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே தீரும் அப்படின்னா, அன்னைக்கு வந்து முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுக்கணுங்க. புனித தலங்களுக்கு போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. கங்கை போன்ற புனித தலங்களுக்கு போயிட்டு புனித நீராடுறது ரொம்பவுமே உயர்ந்த பலனை நமக்கு பெற்றுத்தருங்க. புனித நதிகளில் குளிச்சிட்ட பிறகு அன்னத்தில் எள் கலந்து ஆற்றுல கரைக்கலாம். இதனால் நம்மளுடைய பாவங்கள் கரைந்து பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட முடியுங்க. மாலையில் பீஷ்மாஷ்டமி மந்திரத்தை சொல்லி நம்மளுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு நன்மைகள் அதிகரிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாங்க. வந்து ஆண்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து வீட்டுக்கு வந்து எப்படி படையல் போட்டு சாமி கும்பிடுவோமோ அதே போலவே நம்ம வந்து செய்யலாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து அமாவாசை படையல் எப்படி நம்ம ரெடி பண்ணுவோமோ அது போல் ரெடி பண்ணி படையல் போட்டு பீஷ்மரையும் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாம். எப்பவும் போல் அமாவாசை படையல் எப்படி போடுவோமோ அது மாதிரி போட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி செய்யும்போது நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களை அந்த பீஷ்மர் மன்னிப்பார் அப்படின்றதும் 7 7 ஜென்ம பாவங்கள் விலகும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கைங்க. இந்த பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பீஷ்மரை வணங்கி நம்மளுடைய முன்னோர்களை வணங்கி நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்கி நாம் வந்து தெரிஞ்சும் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் அனைத்துமே நீங்களும் இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கலாங்க. நாளைய தினம் பீஷ்மாஷ்டமி யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னா இந்த நாளில் பீஷ்மரையும் நம்மளுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த வீடியோவில் இன்றைக்கி ரத சப்தமி அன்னைக்கு நாங்கள் எப்படி எருக்க இலை குளித்தோம் அப்படின்றத பற்றியும், அதோட மறுநாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செஞ்சால் நம்மளுடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் பிறக்கும் அப்படின்றதையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப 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 முக்கியங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.